வணக்கம்.
இப்பொழுது சாப்பிடலாம். உண்மை காவலன் நான், மெய்க்காவலன். அடிபட்டாலும் உதைப்பட்டாலும் உயிர் விட்டாலும் ஜமீன் பரம்பரையை காப்பாற்றுவதே எனது கடமை. குடியா சாப்பிடுங்க.
எப்பவும் பால் வடிகிற நம்ம மார்த்தாண்ட முகத்துல கொஞ்சம் வருத்தம் தெரியல?
கொஞ்சமா ஒரு கூட நிறைய வருத்தம் தெரியுது.
ம், ஒருவேளை தனக்கு தங்கச்சியோ தம்பியோ இல்லைங்கிற வருத்தமோ என்னமோ. My dear Marthanda, உனக்கு என்னப்பா வருத்தம்?
My dear Marthanda, உனக்கு என்னப்பா வருத்தம்?
ம், ஒண்ணும் இல்ல.
ஒண்ணு ஒண்ணு இல்ல.
இப்படி பாசம் இல்லாம பேசினா எப்படி? நான் இந்த ஊருக்கு ஜமீன் மட்டும் இல்ல, உனக்கு அப்பாவும் கூட.
இப்படி பாசம் இல்லாம பேசினா எப்படி? நான் இந்த ஊருக்கு ஜமீன் மட்டும் இல்ல, நான் உனக்கு அப்பா கூட.
ஏய், எங்க அம்மாவை பத்தி தப்பா பேசுன பொழந்துருவோம் பரவாப்ப.
எங்க அம்மாவை பத்தி தப்பா பேசினா பொழந்து விடுவோம் படுவா.
யார பாத்திரா சொன்ன? கூறுகிட்ட தக்காளி.
என்னங்க நம்ம மக
மார்த்தாண்டா நில்.
இந்த ஊரை தான் பழைய குட்டையில ஊற வச்சிருக்கீங்க. என்னையும் ஏன் பழைய குப்பை வழக்கத்துல விடுறீங்க?
எதை பழைய குப்பைங்கிற?
நான் நடக்கும் போதெல்லாம் இவர் கை தட்டுறதும் இவங்க எல்லாம் பூத்து வரதும்.
சூரியன் போட்ட குப்பை இந்த பூமி, இந்த பூமி போட்ட குப்பை நானும் உங்க அம்மாவும், நாங்க ரெண்டு பேரும் போட்ட குப்பை நீ.
தத்துவம் பத்தாயிரத்தி முப்பத்தி எட்டு.
அவ அவன் நிலாவுக்கு போறான், செவ்வாய்க்கு போறான். என்ன எங்க போக விட்டுருக்கீங்க? பாத்ரூம் போறதுக்கு பத்து பேர், பல்லு விளக்கறதுக்கு பத்து பேர், வேட்டி வேட்டி கட்டுறதுக்கு பத்து பேர்.
வேஷ்டிய தனியா கட்டுறது எவ்வளவு பெரிய கஷ்டம் தெரியுமா? நானும் உன்ன மாதிரி வேஷ்டிய தனியா கட்டணும்னு என் கல்யாணத்தன்னைக்கு நினைச்சு கட்டுனேன் கட்டுனேன் கட்டினேன் கட்டிக்கிட்டே இருந்தேன். அதுக்குள்ள தாலி கட்டுற நேரம் வந்துருச்சு, உடனே கட்டிட்டேனே தாலிய.
வேஷ்டியவா?
வேஷ்டியா முக்கியம்.
ராஜாராணிக்கு வைகரை வணக்கங்கள். நண்பன் மார்த்தாண்டனுக்கு குட் மார்னிங். ராணி, டக்குன்னு ஒண்ணு சொல்றேன், நெஞ்சில் வச்சுக்கோங்க. இந்த கிளியோபட்ராவுக்கு தெரியாத ரகசியம், இந்த ஸ்ரீதேவிக்கு தெரியாத ரகசியம் உங்களுக்கு மட்டும் எப்படி தெரிஞ்சிருக்கு? இன்னும் எப்படி இளமையோட இருக்கீங்க?
இந்த மாதிரி காக்கா பிடிக்கிறது, ஜால்ரா அடிக்கிறதெல்லாம் வேற நேரத்துல வச்சுக்க. சாப்பிடுற நேரத்துல வச்சுக்கிட்ட உன்னை நாடு கடத்திடுவேன்.
என்ன நாடு கடத்துங்களேன், சந்தோஷமா போறேன்.
மார்த்தாண்டா, அப்படியெல்லாம் அபசகுனமா சொல்லக்கூடாதுடா கண்ணு.
சரி விடு மார்த்தாண்டா, ஊரு எல்லையை தாண்டி குருகுலத்துல படிச்சுட்டு உடனே திரும்பி வந்துரு. காட்டு பண்ணி
வாகனம் தயாரா?
ஏய், என்னது எப்ப பார்த்தாலும் என்ன முறைச்சுக்கிட்டு போங்க.
காலை வணக்கம், காலை வணக்கம், காலை வணக்கம் சின்னராசா.
ஏவாதேரு, எத்தனை தடவை சொல்லியிருக்கேன் எனக்கு வணக்கம் போட வேண்டான்னு.
கத்துக் கொடுக்கிற வாத்தியாரு மாணவனை கும்பிடுறது அர்த்தம் இல்லாம இருக்கலாம். ஆனா காலமெல்லாம் காப்பாத்துற ஜமீனுக்கு காலை வணக்கம் சொல்றதுல தப்பு இல்ல சின்னராசா. வாங்க வாங்க உட்காருங்க.
இந்த உலகம் சுத்துற திசை மாறினால் மாறும், ஆனா நம்ம ஒரு முட்டாள் ஜனங்க மாறவே மாட்டாங்க. எங்க அப்பா மாற விட்டாதானே.
மாணவர்களே, நம்ம குருகுலத்துல நடந்த தேர்வோட விடைத்தாள்களை இப்ப நான் வாசிக்க போறேன். முதல்ல வயலும் வாழ்வும், விவசாயத்துறை. இதுல வியக்கும்படியா அதிகப்படியான மதிப்பெண் வாங்கி இருக்கிறது நம்ம சின்ன ராசா. கை தட்டுங்கடா. படிப்பு கொடுக்கறாங்க, பசி தீர சாப்பாடு போடுறாங்க, ஜமீனுக்கு நன்றியா கைய தட்டுங்கடா. அடுத்தது சரித்திரம். சரித்திரத்திலையும் அதிகப்படியான மதிப்பெண் வாங்கி இருக்கிறது நம்ம சின்ன ராசா தான். முத்து முத்தா முத்து முத்தா என்ன
எல்லாரும் பாருங்க, வெத்து பேப்பர். இந்த பரீட்சையில் நான் எதுவும் எழுதல, எழுதவும் எனக்கு பிடிக்கல. நல்லதை படிச்சு தெரிஞ்சுக்கணும், அதுதான் நெசம். மத்தபடி இந்த பரீட்சை எழுதுறது பொய்ன்னு காட்டுறதுக்காகவே நான் ஒரு வரி கூட எழுதல.
அது அது அதுல இருக்கிறது ராஜமுத்திரை எழுத்து. அது யாரு கண்ணுக்கும் தெரியாது, என் கண்ணுக்கு மட்டும்தான் தெரியும்.
எதுக்கு அப்படி கூசாம புழுகிறீங்க? வீட்லயும் ரோட்லயும் சின்னராசா சின்னராசான்னு எல்லாரும் தேவையில்லாம என்ன புகழ்றாங்க, ஒதுங்கி ஒதுங்கி போறாங்க. சரி, இந்த குருகுலத்துக்கு வந்து எல்லாரும் கூடயும் சரிசமமா பழகலாம்னு நினைச்சா இங்கேயும் என்ன பிரிச்சு வச்சு நான் செய்யாத காரியத்துக்கு புகழ்றீங்களே. நான் சின்னராசாவை பிறந்தது அவ்வளவு பெரிய தப்பா? இனிமே நான் படிக்க போறதில்ல, படிக்கிறவங்களுக்கும் தடையா இருக்க போறதில்ல.
நம்ம சின்னராசா என்னமா அடிக்கிறாரு.
டக்குன்னு ஒண்ணு சொல்றேன், நெஞ்சில வச்சுக்கோங்க. நானே பெரிய ஜால்ரா, இன்னொரு பெரிய ஜால்ரா இருக்கீங்களே. உடம்பு இப்படி வளர்த்து வச்சுட்டு ஒரு அடி கூட திருப்பி அடிக்க மாட்டேங்கிறானே. சரக்கே இவ்வளவுதானா இல்ல வெறும் நீர் உடம்பா?
அவனை பத்தி உனக்கு தெரியாது. அவனை எவ்வளவு அடிச்சாலும் பொறுத்துக்குவான், அவன் வீட்டை திட்டினாலும் பொறுத்துக்குவான். ஆனா அவன் தலைமுடியில மாத்திரம் கைய வச்ச அவ்வளவுதான்.
டக்குன்னு அதை முதலே சொல்லக்கூடாது. மார்த்தாண்டா, முடி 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 விடாத, முடி
வேண்டாம் சின்னராசா, வேண்டாம்.
முடி முடிய.
நீ என்ன திருப்பி அடிக்கணும்னு தான் உன் தலைமுடியை நான் பிடிச்சேன். நீ என்னை விட பலசாலி, அனுபவசாலி. ஏன் தினம் தினம் என்கிட்ட அடி வாங்கி சாகுற?
நீங்க அடிக்கிற ஒவ்வொரு அடியும் எங்க குடும்பத்துக்கு ஒருபடி அரிசி ராசா. தினமும் எத்தனை அடி வாங்குறனோ அத்தனை படி அரிசி கொடுப்பாங்க ராசா. நான் அடிக்கிற அடிய நீங்க தாங்குவீங்க ராசா, ஆனா எங்க குடும்பம் பசிய தாங்காது ராசா.